தீயவாணியன் தூயவா அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு. கடந்த கால துயரங்கள் அதிகம்தான். ஆனால் அந்த துயரத்தை தூக்கி சுமந்து கொண்டே ஓடினால் அவள் வாழ்க்கை முழுக்க துயரத்தை தான் நேசிக்க வேண்டும். தன்னை சுற்றி நேசிக்க காத்து கொண்டிருப்பவர்களை நேசிக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது. கடந்ததை விட்டுவிட்டு இனி நடக்கப் போவதை நோக்கி வாழ்வதுதான் புத்திசாலித்தனம். அவள் புத்திசாலி. தேடி வந்த தீயவனுக்கு இளைப்பாற இடம் கொடுத்தாள். அக்கா, எல்லாத்தையும் மேஜையில் எடுத்து வச்சுட்டு போங்க, நான் சாருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து வச்சுக்கிறேன் என்று துளசி கிச்சனில் சத்தம் கொடுத்து கொண்டே வேலையில் கவனமாக இருந்தாலும் இன்னொரு கண்களோ ஹாலில் டிவியில் வீடியோ கேம் அப்பாவும் மகனும் விளையாடுவதை ஒரு பார்வை பார்த்து கொண்டாள். தீயவனும் டிவியில் விளையாட்டில் ஒரு கண்ணாக இருந்தாலும் உள்ளே இருந்து கள்ளப்பார்வை பார்க்கும் தன் மனைவியை இவனும் திருடன் போலவே ஓரக்கண்ணால் அவ்வப்போது பார்த்து கொண்டுதான் இருந்தான். இவர்களின் திருட்டு விளையாட்டை தேவகி கண்டும் காணாதது போல நகர்ந்து விட்டார். மகன் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணமும் இல்லை, மருமகள் மட்டும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணமும் இல்லை. இருவரும் ஒருவருக்கொருவர் புரிதலோடு விட்டு கொடுத்து அன்பாய் இருவருமே வாழ வேண்டும். வலது கண்ணா இடது கண்ணா என்று பங்கு பிரிக்க முடியாதது போல தன் மகன் மருமகள் இருவரையுமே ஒரே தராசில் வைத்துதான் ரசித்தார். மேஜையில் வந்து சாப்பிட அமர்ந்த தீயவனுக்கு மனைவி சாப்பாடு பரிமாற இந்த இன்பமெல்லாம் அவன் காணாதது. இது வைக்கவா, காரமா இருக்கா? வெட்டி முறிக்கும் பார்வை பார்க்கும் மனைவி விழுந்து விழுந்து கவனிக்க ராஜ வாழ்க்கைதான் என்று கர்வம் கொண்டான். உட்கார்ந்து வை துளசி, காலு வலிக்குதுன்னு சொன்னியே. தேவகி குரல் மட்டும் வர துளசி சேரை இழுத்து போட்டு அவன் அருகே அமர்ந்து வைக்க மகனும் அவனும் சாப்பிட ஆரம்பிக்க தீயவனோ சாப்பாட்டில் கவனமாக இருந்தாலும் அவன் கால் விரல்கள் என்னவோ வேறு வேளையில் கவனம் செலுத்தியது. மனைவியின் கால் கட்டை விரலை தன் விரல் வைத்து வருட முதலில் கவனிக்காத துளசி அழுத்தம் கூட்டி தீயவன் உரசியபடியே இருக்க இவள் அவனை என்ன என்று பார்க்க, காலுக்கு அக்குபஞ்சர் செய்ய சொல்லியிருக்காரு டாக்டரு. இன்னும் மேலாக அவன் போக, ம் இருக்கும் இருக்கும், தோசை போட்டு எடுத்துட்டு வரேன் என்று எழும்பி போகும் மனைவியை தாப பார்வை பார்த்தபடியே சாப்பிட ஆரம்பித்தான். அவளும் அங்கிருந்து கடித்து தின்னும் பார்வையை பதிலுக்கு கொடுத்து அவன் நெருப்புக்கு எண்ணெயை ஊற்றி அவன் முடியாமை கண்டு ரசித்தது பெண் குயில். என்னடா அந்த காதலே கதற அளவுக்கு லவ் பண்ண போறேன்னு வந்தவன் ஜோரா தோசை தின்னுட்டு இருக்க போல என்று பல்ராம் உள்ளே வர, நீ சொல்றதெல்லாம் சரிதான், காதலிக்கிறதுக்கு பொண்ணு எங்க இருக்கு, இங்கெல்லாம் கிளவியால சுத்துது, நான் ரசிக்கிற அளவுக்கு இங்க ஒன்றும் தேராது போல இருக்கே என்று தீயவன் மனைவியின் காது படவே கூற துளசியோ உதட்டை சுளித்து தன்னை குனிந்து பார்த்தாள். ம் நல்லா தானே இருக்கேன், ஏன் அத்தாச்சி அழகா தானே இருக்கேன் என்று உள்ளே நுழைந்து தன் அத்தையிடம் சந்தேகம் அவள் கேட்க, நான் ஏதாவது சொல்லுவேன், நீ என் வாயிலேயே குத்துவ, எதுக்காத்தா உன் புருஷன்கிட்டயே போய் கேட்டுக்கோ போ, அவன் தான் உன்னை கிளவின்னு சொல்றான். அவர் தான் கிழவன், போய் சொல்லு போ. ஆ நீயே சொல்லு.
எனக்கு என்ன பயமா கிழவன்னு சொல்றதுக்கு? சொல்லத்தான் செய்வேன். என்ன சொன்னா நானும் விடணுமா என்ன? இந்த ஊர்க்காரவங்க மாதிரி சேலை கட்டல, மற்றபடி பார்த்து பார்த்து தான் தயாராகி வந்தேன். கிளவியாம்ல போக சொல்லு குமரிய தேடி. அவருக்காக எல்லாம் எதுவும் செய்ய முடியாது. இங்க இருக்கிறத ரசிச்சா போதும். ரசிக்க தோணலைனா வேற எவளாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி கிடப்பா, பார்த்து போக சொல்லு என்று இவள் முணங்க அவள் முணங்கல் சத்தம் இவனுக்கும் கேட்டுவிட்டது. அப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி வேற ஒன்ன செட் பண்ணி தந்துட்டு இடத்த காலி பண்ண சொல்லுடா. இவனும் பதிலுக்கு வம்பை வளர்க்க, எப்படி வேணும்னு கேளுங்க சித்தப்பா, கட்டி வைக்கிறேன். இங்கோ பதிலுக்கு பதில் சூடாகவே வந்தது. கேக்குறால, உனக்கு எப்படி பொண்ணு வேணும்னு சொல்லு, எல்லாருமா பாப்போம். எந்த பொண்ணு பிடிக்குதோ அதை துளசி உன் கையில புடிச்சு தந்துட்டு ஆளை விட்றா சாமின்னு ஊருக்கு பஸ் ஏறிடுவா, அப்படித்தானே துளசி என்று பல்ராமும் உள்ளே இருக்கும் துளசிக்கு குரலை கொடுக்க, ஆ ஆமா சித்தப்பா, ஒன்னுக்கு ரெண்டா கூட கட்டி வச்சுட்டு போக நான் தயார் தான். என் புள்ள ஏங்கிடக்கூடாதுன்னு தான் இங்கே கிடந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அப்பவே நான் பஸ் ஏறி ஊருக்கு போய் சேர்ந்திருப்பேன். ஆமா, இங்க சகிச்சுக்கிறதுக்கு இவளை கொடுமைப்படுத்துறாங்க பாரு, அவ தாண்டா என்ன கொடுமைப்படுத்துறா. ஆமாமா கொடுமைப்படுத்துனாங்க, ஊருக்கே உங்களை பத்தி தெரியும், சும்மா என்ன குறை சொல்ல வேண்டியது என்று துளசி திட்டிக்கொண்டே காஃபி கப்பை இருவருக்குமாக கொண்டு வந்து நீட்டிட, எனக்கு காஃபி எல்லாம் வேண்டாம், நீ பேசின பேச்சுல உடம்பெல்லாம் சூடாகி போயிருக்கு, பதநீர் தான் வேணும், தர முடியுமா முடியாதா? இந்த ஊர்க்காட்டுல எங்க போய் நான் பதநீரை தயார் பண்றதா, காலையில இருந்து பதனி பதனின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு என்று சலித்து கொண்டே துளசி அவனுக்கு எதிரே இருந்த சேரில் அமர்ந்தாள். டேய், நீ எதுக்குடா நந்தி மாதிரி வந்து இடையில உட்காந்துருக்க என்று மனைவியை மறைக்க அமர்ந்திருந்த தன் நண்பனை அவன் முறைக்க, ம் ஏன்டா சொல்ல மாட்ட, உனக்காக எங்க கட்சிக்காரங்கிட்டலாம் அடி மட்டும்தான்டா வாங்கல, எதிர்கட்சிக்காரன் கூடவே இருக்கேன்னு என்னை வச்சு செய்யறானுங்க. நீ ஆஸ்பத்திரியில இருக்கிறியேன்னு என் வீட்டு பக்கம் ஒரு மாசமா வேற போகல, ஏன் பொண்டாட்டி உன் நண்பன் பின்னாடியே போடா, உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்னு அவன் மிதிச்சு விரட்டுறாடா. சரி இங்க வந்தா நீ என்ன நந்தின்னு சொல்ற, இதுக்கு தாண்டா ஹீரோவுக்கு நண்பனாவே ஃபிக்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்றது. சரி சரி அழுத்துக்காத, என்ன விஷயமா வந்த, எப்ப போவேங்கிற மாதிரியே பேசு. இன்னும் கொஞ்ச நேரம் நீ தொல்லை பண்ணினா அதுவும் சொல்லுவேன். என்னடா விஷயம்? அது என் மகளுக்கு நாளைக்கு பிறந்த நாள், கிராண்டா கொண்டாட வேண்டாம்னு பிரியா சொல்லிட்டா. இப்பதான் நீ உடம்பு வேற சரியாக்கி வந்திருக்க, இந்த நேரத்துல பெருசா கொண்டாட வேண்டாம்னு அவ நினைக்கிறா. அதனால நீ நான் இன்னும் க்ளோஸ் சர்க்கிள் மட்டும் வச்சு முடிச்சிடலாம்னு பேசிக்கிட்டோம். ஓ, அதான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்த தீயவா? ம் குட். அம்மாடி துளசி, நீயும் குழந்தையும் அத்தையும் கண்டிப்பா வந்துடணும். ஐயா ராமா, இப்பெல்லாம் ராத்திரி பனிக்காத்துல எங்கேயும் வெளியே வர முடியல, என் மகனும் மருமகளும் வருவாங்க, தப்பா நினைச்சுக்காதையா என தேவகி பலராமுக்கு கண்ணை சிமிட்டி சமிங்கை கொடுக்க அவனும் புரிந்தது என்பதை போல தலையை ஆட்டி, சரி அத்த பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் வரட்டும் என்றதுமே தீயவன் மனைவியை பதிலுக்காக பார்க்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சித்தப்பா, அவர் உடம்பு சரியாகலையேன்னு யோசிக்கிறேன். எனக்கு என்ன, நான் என்ன படுக்கையிலையா இழுத்துக்கிட்டு கிடக்கிறேன், சின்ன சின்ன காயம் தானே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவளுக்கு சரியான்னு கேட்டுக்கிறாமா, எனக்கும் வீட்டுக்குள்ளேயே கிடந்து போர் அடிக்குது. உடனே துளசியும் சரி என்று தலையாட்டி விட்டு குனிந்து கொண்டாள். சரிடா, நாளைக்கு வரேன். அது சரி, எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு பாருன்னு சொன்னியடா, எப்படிரா பொண்ணு வேணும், கொஞ்சம் சொன்னா நாங்களும் கேட்போம்ல என்று பல்ராம் அவனை வம்பிழுக்க, எதுக்கு ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்க என் வாழ்க்கையில கும்மி அடிச்சுட்டு போகவா? எனக்கு பிடிச்ச பொண்ணு எப்படி இருக்கணும்னு என் பொண்டாட்டிக்கு தெரியும், அவளே பார்த்து கட்டி வைப்பா, நீ கிளம்பு கிளம்பு என்று பல்ராமை விரட்டி விட்டவன் அப்படியே தன் போனை கையில் எடுத்து, பிக்சர் அனுப்புங்க, நானே பார்த்து செலக்ட் பண்றேன். எதிரில் இருந்த துளசியோ, அப்படி என்ன பண்றாரு, நான் எதிரில் இருக்கேன், என்ன கூட பார்க்காம அப்படி அந்த போன்ல என்னத்தை தான் தட்டிக்கிட்டு இருக்காரோ என்று சற்று கோபம் கூட அவளுக்கு வந்துவிட்டது. டேய், உன் அப்பா என்னடா பண்றாரு என்று துவாரகனை அவள் இழுத்து கேட்க, அதுவா நிறைய சேலை படம் வருது, அதைத்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சேலை படமா, யாருக்கு என்று அவள் யோசனையாகவே புருவத்தை உயர்த்த சிறிது நேரத்தில் பிஏ கையில் கவரோடு உள்ளே வந்தவர், சார் நீங்க செலக்ட் பண்ண சேலை இதுல இருக்கு என்று தீயவனிடம் கொடுக்க அதை வாங்கி முன்னால் இருந்த டீப்பாய் மீது வைத்தவன், டேய் சைத்தான், ம் சொல்லு சைத்தான பெத்த சைத்தான் என்ற மகனின் காதை திருகிய தீயவனோ, உன் அம்மைய வேணும்னா கட்டிக்க சொல்லு, கம்பல்ஷன் கிடையாது. மா, எனக்கு வேணும்னா கட்டிக்கிறேன், யாரோட அதிகாரத்துக்கும் பயந்து கட்டிக்க மாட்டேன், பிடிச்சிருந்தா கட்டுவேன் என்று அவளும் அதே தோரணையில் சொல்லிவிட்டு அவன் வாங்கி கொடுத்த சேலையை தூக்கி கொண்டு வேக வேகமாக அறைக்குள் ஓடினாள். சேலையை வெளியே எடுத்து பார்க்க மஞ்சளும் பச்சையும் சேர்ந்த பட்டுப்புடவை அது. அதற்கு மேட்சாக ஒரு ஜாக்கெட், மெல்லிய செயின் ஒன்றும் இருந்தது. அப்படியே தன் மொட்டை கழுத்தை தடவி பார்த்து கொண்டவள் கொஞ்சம் தயக்கமாக சேலையை மேலே போட்டு பார்த்தாள். கன கச்சிதமாக இருந்தது. நகை பாக்ஸை அப்படியே எடுத்து நகட்டி வைத்து விட்டாள். அம்மா, அப்பாவை இந்த ரூமுக்கு படுக்க கூப்பிட்டீங்களா? அப்பா வந்திருக்கு என்று மகன் துவாரகன் கத்திக்கொண்டே அறைக்குள் ஓடி வர, அதுக்கு என்னடா பண்ணணும், முதல்வருக்கு மாலையை போட்டு வாங்க சார்னு வரவேற்கணுமா? வாசலில் நிழலாட துளசி திரும்பி பார்க்க, மாலைதான் போடணும்னு அவசியம் இல்ல, முதல்வரை முத்தம் கொடுத்து கூட வரவேற்கலாம்னு சொல்லுடா என்று தீயவன் தன் அறைக்குள் பார்வையிட்டபடியே வந்தான். துளசி அவனை மட்டும் ஆக்கிரமிக்கவில்லை, அறையையுமே ஆக்கிரமித்து விட்டாள் போல. பக்தி பலமாக இருந்தது. என்னடா என்னை வச்சு பூஜை எதுவும் நடத்த போறாளாமா உன் அம்மா என்று மகனிடம் கேட்டுக்கொண்டே படுக்கை மீது தீயவன் அமர, ஆ ஜோஷியர் சொன்னாருன்னு பதினெட்டு வயசு புள்ளிக்கு தாலியை கட்டினவரெல்லாம் நாத்திகம் பேசக்கூடாதுன்னு சொல்லுடா என்ற துளசியோ தீயவனின் காயங்களை கண்ணில் வருட, பக்கத்துல வந்து தொட்டு பார்க்கலாம், தப்பாலாம் நினைக்க மாட்டேன்னு சொல்லுடா. எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லுடா, இப்பவும் பொண்டாட்டி மாதிரி தான், கடைசி வர சும்மா பொண்டாட்டி புருஷன் மாதிரி வாழ்ந்துட்டு போக சொல்லு. இப்படியே தாய் தகப்பனையும் இருவரையும் மாறி மாறி பார்த்த துவாரகனோ, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, தூங்குறேன் என்று படுத்து தகப்பனோடு கதை பேசிக்கொண்டே தூங்கிவிட, சிறிது நேரம் அறைக்குள் அதை இதை அடுக்குவது போல மனைவி அவனருகே வராது தண்ணீர் காட்டிட, தீயவனும் உதட்டை வளைத்து சிரித்தவன், நான் வாங்கி தந்தது வேண்டாம்னா மொத்தமா தூக்கி போடணும், அதென்ன சேலை ஓகே நகை வேண்டாம். அங்கே மேஜை மீது காணாமல் போயிருந்த சேலையை கவனித்தவன் நகைப்பெட்டி எடுக்கப்படாமல் இருப்பதின் அர்த்தம் புரியாது கேட்க, ம் பட்டடி பலதும் ஞாபகம் வருதுன்னு அர்த்தம். நான் என்ன செஞ்சேன்?
ம் எதுவுமே பண்ணல, அதான் வேண்டான்னு வச்சுட்டேன். சேலை நிறம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதான் எடுத்தேன். அப்படியே பொண்டாட்டி வேலைக்கு தர சம்பளத்துல அதை கழிச்சுக்கோங்க. ஓ, அப்ப இன்னும் சம்பளம் வாங்குவியா? ஏன் இப்ப நமக்கு இடையில என்ன மாறிடுச்சு? எதுவும் மாறல. கடைசி வர ஊருக்காக மகனுக்காக புருஷன் பொண்டாட்டி போல சேர்ந்து வாழுவோம். இதான் நானும் எதிர்பார்த்து உள்ள வந்தேன். எப்படி அப்படியே புட்டு புட்டு வைக்கிற நீ என்று காலை ஆட்டிய தீயவனை அவள் உதட்டை பிதுக்கி பார்க்க, அப்படியே ஐத்தான்னு கூப்பிடுறதுக்கு எவ்வளவு சம்பளம், இன்னொரு புள்ளைய பெத்து கொடுக்க எவ்வளவு சம்பளம்னு சொன்னா அதையும் கேட்டதுக்கு மேல போட்டு கொடுத்து சுபமா வேலையை ஆரம்பிச்சிருவேன் என்றவனின் பேச்சில் முகம் சிவந்து போனவளோ, அந்த வேலையெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு வேணுமே, டாக்டர் காயம் சீக்கிரம் ஆறுறதுக்கு பொண்டாட்டி மனசு வச்சா போதும்னு சொன்னாரு. அதான் போலி பொண்டாட்டி நீ இருக்கியே, நான் ஏன் வேறைய தேடணும்? உங்ககிட்டயே டீல பேசிடுறேன். ஒரு வாரத்துக்கு எவ்வளவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு என்று கேட்டுக்கொண்டிருந்த தீயவனின் மீது தலையணை ஒன்று வந்து விழ, எல்லாத்துக்கும் சம்பளத்தை சொல்ற நீ இதுக்கும் சொல்லுடி. அவனுக்கு பதில் சொல்லாது மகன் அருகே போய் துளசி படுக்க, ஒரு நாளைக்காவது எவ்வளவுன்னு சொல்லு. சும்மா படுங்க என்று முதுகு காட்டி படுத்து கொண்ட மனைவி பின்னழகை தீயவனின் கால் கட்டை விரல் உரச, என்னதான் வேணும், ஏன் இப்படி படுத்துறீங்க? வெளிக்காயம் எல்லாம் ஆறிப்போச்சு, உள்காயத்தை ஆத்துறதுக்கு வா. ஆ, உள்காயமா? ம், வெளியில தெரியிற காயத்துக்கு மருந்து போட ஆள் இருக்கு. யாரும் பார்க்காத இடத்துல நாலு தையல் போட்டிருக்கே, அங்க யார் மருந்து போட்டு விடுவா? அவனின் கேலி பேச்சு புரியாமல் இல்லை. அதுக்கு வேற ஆள் பார்த்துக்கோங்க. பதமா போட்டுவிட முதல்வர் மனைவி இருக்கும்போது வேற யாரும் எதுக்கு, அமௌண்ட் பேசிக்கலாண்டி. சை சீச்சி, மனுஷன் ஒன்று தீயா எரிஞ்சு விழுவாரு, இல்லைன்னா இப்படி பேசி வைக்கிறாரு. அவனின் பேச்சில் சிவக்கும் முகத்தை மறைத்து கொண்டு துளசி தூங்காமல் அவனுக்கு பதில் கொடுக்காமல் கிடந்து கொள்ள, சிறிது நேரத்தில் அவளின் முதுகு பக்கம் வந்து தீயவன் படுத்தான். தெரியும் வருவான் என்று. ஒன்றுமே செய்யவில்லை என்ற மனக்குறை வந்துவிட்டது. சத்தமே இல்லாமல் அவள் கழுத்தில் முகத்தை புதைத்து கொண்டவன், ஓகே குட் நைட் என்று விட்டு கண்ணை மூடி பொய்க்குரட்டை விட ஆரம்பிக்க, சிறிது நேரம் அமைதியாக கிடந்த துளசி தீயவனின் ஆள்மூச்சு சத்தம் வரவும் தூங்கிவிட்டான் என நம்பி அருகே ஓடி வந்தவள் அவன் காயங்களையெல்லாம் தடவி பார்க்க, சட்டென அவளை இழுத்து தன்மேலே போட்ட தீயவன் செயலில் துளசி பதறிப்போய் நகரப்போக அவளை தன்மீதே போட்டு கட்டி கொண்டவன், நீ என் கூட வாழ்றதுக்கு என்ன விலைன்னு எனக்கு தெரியும். நீ தேவையில்லைன்னு நினைச்ச வரைக்கும் உன்னை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. உன்னை அறியறதுக்கு எனக்கு தேவையும் இல்லை. எப்ப நீ வேணும்னு நினைச்சனோ அப்பவே உன் தேவை என்னன்னு நீ சொல்லி புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. அவன் நெஞ்சை நோக்கி துளசியை திருப்பி போட்ட தீயவனோ, நாட்டாள்ற எனக்கு வீட்டாள தெரியாதுன்னு நினைச்சியா? ம், எப்படிதான் ஆள்றீங்கன்னு பாப்போமே, இப்ப எனக்கு தூக்கம் வருது என்றவள் முகமும் அவனின் முகமும் அருகருகே உரசி கிடந்தது. அவன் கண்டபடி தீண்டுவான் என அவள் நினைக்க அவள் மீது காலை தூக்கி போட்டு தூங்க ஆரம்பித்த அவன் முகத்தையே துளசி பார்த்து கொண்டு கிடந்தாள். காயப்படுத்த மட்டுமே தெரிந்த தீயவனா இவன்? இப்படி தொடாது நோக வேகாது இவனுக்கு காதலிக்க தெரியுமா? காமம் படிக்க தேவையில்லை, காதல் படித்தால் போதும். அவள் அவனுக்கு வைத்த காதல் தகுதி சுற்றில் முதல் மதிப்பெண் வாங்கி காதல் தேர்வில் வெற்றி பெற்றான். உலகத்தை வென்றவன் காதலில் தோற்று போனான். இப்போது காதலில் வெற்றி பெறும் காதலின் சூழ்ச்சி அறிந்து கொண்டான். இனி ஜெயம் அவனுக்கோ அவளுக்கோ இல்லை, காதலுக்கே ஜெயம்.
தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.